அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு எப்படி ஆங்கில சொற்களை வளர்த்துக் கொள்வது இதற்கான பயிற்சியை தரப்போறேன். அதாவது நான் உங்களுக்கு சில முன்னொட்டுகள் பின்னொட்டுகள் சொல்வேன். அதுக்கு ஆங்கிலத்தில் PREFIX SUFFIX அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நான் உங்களுக்கு ஒய் அப்படிங்கிற ஒரு பின்னொட்டை சொல்றேன், அதாவது சஃபிக்ஸை சொல்றேன். அப்போ நீங்க அதுக்கு என்னென்ன மாதிரியான சொற்களை உருவாக்கலாம்? ஃபர்ரி, ஆர்டி, ஹேரி, ரெய்னி, இப்படி பல சொற்களை உருவாக்கலாம். சரி, இதுல ஒரே ஒரு சொல்லை வைத்து ஒரு வாக்கியத்தை எப்படி உருவாக்கலாம்? It was a rainy day. அன்று மழை பெய்து கொண்டிருந்தது. இதற்கு நாம் இப்படி அந்த ஒய்ங்கிற ஒரு பின்னொட்டு ஒரு சொல்லை உருவாக்கி அந்த சொல்லிலிருந்து ஒரு வாக்கியம் எப்படி உருவாகுது பாத்தீங்களா? இதே மாதிரி மேலும் சில SUFFIX, அதாவது பின்னொட்டுகளை சொல்றேன். அதாவது ஏஆர், இஆர், ஓஆர் இந்த மூன்று வகையான பின்னொட்டுகளை சஃபிக்ஸை வைத்து சில சொற்களை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். லயர் ஏஆர் வருதா? பேக்கர் இஆர் வருதா? டெய்லர் ஓஆர் வருதா? இதே மாதிரியான சில சொற்களை நீங்களும் கண்டுபிடிக்கணும். சரி, இதை வைத்து ஒரு வாக்கியம் சொல்லணும்னா he is a liar, he is a tailor, he is a sailor, he is he is an engineer. எப்பவுமே ஏஇஐஓயு அப்படிங்கிற வாவல்ஸ் வரும்போது அதற்கு முன்னாடி ஏஎன், யான் அப்படிங்கிறது போடணும். வாவல்ஸ் இல்லாத மற்ற சொற்கள் ஏஇஐஓயு அதில் ஆரம்பிக்காத மற்ற சொற்களுக்கு ஏ போடலாம். இப்போ he is an engineer அப்படின்னு சொல்லணும். அடுத்தது ஆர்இ அப்படிங்கிற முன்னொட்டை, அதாவது ப்ரிஃபிக்ஸை வைத்து சில சொற்களை பார்க்கலாம். ரீகலெக்ட், ரீகனெக்ட், ரீடூ, எத்தனை இருக்கு பாத்தீங்களா? சோ இந்த மாதிரியான இந்த சொற்களை வைத்து ரீடோல்ட், அது கூட ஒரு அழகான சொல். இதை வைத்து ஒரு வாக்கியம் உருவாக்கணும்னா she retold the story, அவள் திரும்பவும் அந்த கதையை சொன்னாள். இன்னொரு முன்னொட்டு பாருங்க, un, U N, undo, unbound, undermined, எத்தனை சொல் இருக்கு பாருங்க. இப்போ நம்ம சிஸ்டம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது, அது கம்ப்யூட்டர்ல கணினியில் வேலை செய்யும் போது என்ன பண்ணுவோம்? காப்பி பேஸ்ட் பண்ணுவோம். அப்ப மேல வந்து அன்டூ அப்படிங்கிறது வரும். அதாவது காப்பி பேஸ்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிற அந்த ஆர்டர் கொடுக்கணும்னா அந்த அன்டூ அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணுவோம். சோ இதை வைத்து ஒரு சொல்லை உருவாக்கணும் அப்படின்னா if you copy pasted it, undo it. புரியுதா? இந்த மாதிரியான ஒரு வாக்கியத்தை உருவாக்கலாம். இதே போல் எல்ஒய் அப்படிங்கிற ஒரு SUFFIX, அதாவது பின்னொட்டு, இதை எப்படி உருவாக்கலாம்? என்ன எந்த மாதிரியான சொற்கள் இதன் மூலமாக உருவாகும்? ஃபுல்லி, சியர்ஃபுல்லி, பிளைண்ட்லி, எத்தனை சொற்கள். இது போல் நீங்களும் நிறைய சொற்கள் உருவாக்குங்க. இப்போ இது ஒரு ஒரு வாக்கியம் இதுல வரணும் அப்படின்னா he blindly spoke without focus. அவன் கண்மூடித்தனமாக பேசினான், எந்த ஒரு குவிமையமும் இல்லாமல் அவன் ஒரு அவன் கண்மூடித்தனமாக பேசினான் அப்படிங்கிறதுக்கு பிளைண்ட்லி.